நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல சந்திர கிரகணம் எத்தனை மணிக்கு தெரியும், வெறும் கண்களால் பார்க்க முடியுமா, கிரகணத்தன்று என்ன செய்யலாம் என்ன செய்யக்கூடாது போன்ற விஷயங்கள் பத்தி இப்ப நம்ம பார்த்துடலாம். சூரியன், பூமி, சந்திரன் ஒரே நேர்கோட்டில் வரும் பொழுது பூமியின் நிழல் சந்திரனை மூடுவதால் சந்திர கிரகணம் ஏற்படுகிறது. இந்நிலையில் வருகிற செப்டம்பர் ஏழாம் தேதி இரவு எட்டு ஐம்பத்தி எட்டு மணிக்கு தொடங்கி எட்டாம் தேதி அதிகாலை இரண்டு இருபத்தி ஐந்து மணி வரை நீடிக்கும் முழு சந்திர கிரகணம் நிகழவுள்ளது. இது சமீபத்திய ஆண்டுகளில் நடைபெறும் மிக நீண்ட சந்திர கிரகணங்களில் ஒன்றாகும். முழு சந்திர கிரகணத்தின் உச்சகட்டமான நேரம் இரவு பதினொன்று நாற்பத்தி ஒரு மணி என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிகழ்வை இந்தியா முழுவதும் எந்த கருவிகளும் இல்லாமல் வெறும் கண்களால் பார்த்து ரசிக்க முடியும். இதனை பொதுவாக இரத்த நிலவு, அதாவது பிளட் மூன் என்றும் அழைப்பர். இந்த வான நிகழ்வை ஐரோப்பா, ஆசியா, ஆப்பிரிக்கா, ஆஸ்திரேலியா, தென் அமெரிக்கா மற்றும் துருவ பகுதிகள் போன்ற இடங்களில் உள்ள மக்கள் காணலாம். இந்த கிரகணம் இந்தியாவிலேயே தெளிவாக காணக்கூடியதால் கிரகண தோஷம் உள்ளவர்கள் பரிகாரம் செய்து கொள்ளலாம் என்று ஜோதிடர்கள் அறிவுறுத்துகின்றனர். குறிப்பாக சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, புனர்பூசம், விசாக நட்சத்திரக்காரர்கள் தேவைப்பட்டால் சாந்தி பரிகாரம் செய்வது நல்லது எனவும் கூறப்படுகிறது. சந்திர கிரகணத்தின் பொழுது கர்ப்பிணி பெண்கள் கூடுதல் எச்சரிக்கையுடன் இருப்பது நல்லது. தேவையில்லாமல் வெளியில் செல்வதை தவிர்க்கலாம். கர்ப்பிணி பெண்கள், குழந்தைகள், முதியவர்கள் கிரகணம் தொடங்கும் முன்பே முடிந்தவரை தங்கள் உணவுகளை முடித்துக் கொள்வது நல்லது. மேலும் சமைத்து வைத்த உணவுகளில் தர்பை புல் மற்றும் துளசியை போட்டு வைப்பது நல்லது. இவைகள் சாஸ்திரங்கள் படியும் மத நம்பிக்கைகள் அடிப்படையில் மட்டுமே கூறப்பட்டுள்ளது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா வரக்கூடிய செப்டம்பர் ஏழாம் தேதி சந்திர கிரகணம் நிகழ்றதுக்கு இருக்கு. இது இந்தியாவில் இருக்கிற அனைவருமே பார்க்க முடியும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இது எப்ப நடக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா செப்டம்பர் ஏழாம் தேதி இரவு எட்டு ஐம்பத்தி எட்டு மணிக்கு தொடங்கி அடுத்த நாள், அதாவது செப்டம்பர் எட்டாம் தேதி அதிகாலை இரண்டு இருபத்தி ஐந்து மணி வரைக்கும் இந்த சந்திர கிரகணம் நீடிக்குது. அண்ட் இந்த சந்திர கிரகணத்துடைய உச்சகட்டம்னு சொல்லி பார்த்தோம்னா இரவு பதினொன்று நாற்பத்தி ஒரு மணிக்கு இருக்கு. கண்டிப்பா அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும் நம்புறோம். மேலும் இது போல அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலோடு தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for வாட்சிங்.